ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். நம்ம புனர்பூசத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்பத்தாரால், குழந்தைகளால், மனைவியால், சொந்தங்களாலையெல்லாம் ஜாதகர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தையும், அவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, வீடு யோகம், வாகன யோகம் அந்த மாதிரி இருக்கா, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும், வேறு ஏதாவது அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் தான் நம்ம இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அவங்க வந்து ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி குடும்பத்தை மிக சிறப்பாக பார்த்துப்பாங்க. மனைவியை, குழந்தைகளை, அப்பா அம்மாவை, கூட பிறந்தவங்களை, சுற்றத்தார், உறவினர் எல்லாத்தையுமே அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க. யார் யாருக்கு என்ன தேவையோ என்ன செய்யணுமோ அந்த மாதிரி நடுநிலையாக செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அன்பு அப்படின்னு ரொம்ப அன்பு பாசம், நான் அதை செய்கிறேன் இது செய்கிறேன் அப்படியும் செய்ய மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அதிகாரமும் பண்ண மாட்டாங்க. யாருக்கு என்ன தேவையோ அது அவசியம் அப்படின்னா செய்வாங்க. அப்படி இல்லைன்னா சரி இப்போதைக்கு தேவையில்லை, இது இந்த மாதம் இவங்களுக்கு செய்வோம், இதெல்லாம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி இருந்துப்பாங்க. அதே போல் ஏதாவது மனைவி வந்து எங்கள் சொந்தத்துக்கு அப்படி மொய் வைக்கணும், அவங்க ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் கேட்டால், அல்லது கணவர் கேட்குறாரு அப்படின்னாலும் அவங்க வந்து தேவைன்னா கொடுக்கணுன்னா கொடுங்க, சும்மா எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு யாருக்கு கொடுக்கணும், எது எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத சரியாக முடிவெடுத்து செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நேரத்தில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதே போல் இவங்களுக்கு வாகன யோகம், வீடு யோகமெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் அப்படிதான். இவங்க இந்த அதிர்ஷ்டம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்புறவங்க இல்லை. போவாங்க, பார்ப்பாங்க, அந்த இடம் நல்லா இருந்தால் வாங்குவாங்க. இது வந்து வீடு கட்டுறதுக்கு சௌரியமாக இருக்குது அப்படின்னா தான் யோசித்து வாங்குவாங்க. இல்லை கொஞ்சம் அந்த சாக்கடை ஓடுது, ஒரு வேளை நாற்றம் அடிக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது எவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் அந்த இடத்த வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி பல விஷயங்களையும் யோசித்து நிதானமாக தான் முடிவெடுப்பாங்க. இல்லை வீடாக வாங்குறனாலும் அந்த வீடு மிக அமைப்பாக இருக்கா, அவசரப்பட்டெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிட மாட்டாங்க. மிக சிறப்பாக தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வாகனம் அப்படின்னாலும் தேவைக்கு வாங்குவாங்க. நாலு பேர் இருக்க வீட்டுக்கு ஒரு சின்ன வண்டி போதும், சும்மா ஒரு எயிட் சீட்டரு சிக்ஸ் சீட்டரு அந்த மாதிரியெல்லாம் பெரிய வண்டிக்கு போகணும், லக்ஸுரியாக வாங்கணும் அப்படி இல்லை. என்ன தேவை அதுக்கு எவ்வளோ காசு செலவழிக்கணுமோ செய்வாங்க.
ஆனால் தேவையில்லாததுக்கு ஒரு பைசா கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், சந்திரனுடைய நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு தான் செய்வாங்க, அது சிறப்பாகவும் வரும். அதே போல் இவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இவங்க அது இதே மாதிரி படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது, வேலைக்காக வெளிநாடு போகிறதுன்னு இல்லாமல் தொழிலுக்காகவும் வெளிநாடு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அங்கே போய் ஒரு தொழில் செஞ்சு நல்லபடியாக முன்னேறி வர்றவங்களாகவும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் வராது ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப சரியாக இருப்பாங்க, எந்த வித கெட்ட பழக்கங்கள்லையும் இருக்க மாட்டாங்க, எந்த வித தவறான உறவுகள்லையோ எதுலேயுமே இவங்க ஈடுபட மாட்டாங்க. நல்லதை மட்டுமே சாப்பிடுவாங்க. ஒரு த சரியில்லாத உணவு அப்படின்னா அதை எடுத்துக்க கூட மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வரவே வராது. அதனால ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது பெருசாக இருக்காது. அதே போல் இந்த நேரத்தில் ஒரு உறுப்பு குறைபாடுகளோ இல்லை ஒரு விபத்துக்களோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் ஸ்தானமான ஏழாம் பாவமாக இருக்கனால இவங்களுக்கு விபத்துகள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு நல்லதையே செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு படிப்பு எப்படி தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக படிப்பாங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா புனர்பூசத்தில் இருக்கிற குரு அவங்களுக்கு படிப்புக்கான முழு அந்த படிப்புக்கான இடத்த மிக மிக சிறப்பாக தர்றதால சின்ன குழந்தைகளும் நல்லா படிப்பாங்க. டென்த்து ப்ளஸ் டூ பண்ணுறவங்களும் மிக சிறப்பாக படிப்பாங்க. அதை மேலே கா காலேஜுக்கு போயிட்டவங்களும் மிக மிக சிறப்பாக எல்லாம் ஐஏஎஸ் வரைக்கும் போகிறக்கும் அவங்க ஐஏஎஸ் வரைக்கும் பண்ணுறவங்களுக்கும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு சிறப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு அஸ் அஷ்டமஸ்தானத்தில் வர்றார். அஷ்டமஸ்தானத்தில் வர்றதால இவங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கானாலும் சரி பெண்களுக்கானாலும் சரி இவங்க ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். எந்த வித பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டாங்கனாலும் அது அசிங்கம் அவமானங்களை கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இவங்க இருக்கணும். இப்போ ஒரு லவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கூட இவங்களுக்கு இந்த நேரத்தில் அது வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். ஏன்னா சும்மா இருக்காமல் ஏதாவது வாய் கொஞ்சம் பேசுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஒரு பொண்ணு லிஃப்ட் கேட்கும், அந்த பொண்ணை லிஃப்ட்டு கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு தான் வருவாங்க. ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்டோட தங்கச்சியாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போவார். அந்த நேரத்தில் அந்த இவர் லவ் பண்ணுற பொண்ணு இவங்களை பார்த்துருவாங்க. அது ஏன்னு கேட்குறாங்க, அது ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் அதுக்கு இது கூட நான் செய்யக்கூடாதான்னு திருப்பி பேசினா அது பிரேக்கப் ஆகிற மாதிரி ஆகிடும். அல்லது ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பையன் வீட்டில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு அவசரத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பேசி முடிச்சிருவாங்க. வேறு வழியே இல்லாமல் அதை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறப்ப அது தப்பாக போயிடும். அல்லது பொண்ணு வீட்டில் சொந்தத்துலேயே ஒரு பையனை பார்த்து பேசி முடித்து இவங்க காதலுக்கு குறுக்க நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரணமாக இருக்கிற விஷயம் கூட நல்லா நடந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க விஷயம் எதிர்மறையாக போய் அது தப்பாக முடிஞ்சிரும். அதே மாதிரி ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய இடத்துல தான் இப்போது குரு வர்றதால உங்களுக்கு பல பிரச்சனைகள் தான் இந்த நேரத்தில். உங்கள் அதாவது குரு அப்படின்றது கௌரவ குரு அப்படின்றவர் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கௌரவத்தை தான் கெடுப்பார். ஓகேங்களா? உங்களோட கேரக்டரை அசிங்கப்படுத்த தான் இந்த நேரத்தில் பார்ப்பார். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கேரக்டர் பற்றி ஒரு அதாவது எங்கேயாவது ஒரு பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாவது தலை அடமானம் வச்சாவது அந்த கடனை கட்ட பாருங்கள், அல்லது அந்த நேரத்து வட்டியை கட்ட பாருங்கள். இல்லைன்னா நீ இப்படி தானே பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிடுவ அப்படின்னு பேசுவாங்க. அல்லது சும்மா சாதாரணமாக ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அது ஏதோ ஒரு பெரிய தப்பு நீங்கள் செஞ்சிட்ட மாதிரி உங்களை தப்பாக உங்கள் கேரக்டரே மோசம், இவன் அப்படி தான் அசிங்கம் முடிச்சவன் அப்படின்னு பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களை கேவலமாக கேவலப்படுத்துறதும் அவமானப்படுத்தவும் தான் இந்த உலகம் பார்க்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் தான் வீட்லேயும் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அது மருமகனாக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி அவங்க என்னை மதிக்கலை, அவங்க எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னு சண்டை போடுவாங்க. அதே போல் வீட்டில் பெரியவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற சின்னவங்களால் ஒரு அவமானம் ஏற்படும். அவங்க ஒரு முடிய ரொம்ப முடியாமல் ஒரு கஷ்டமாக இருக்குமா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடு அப்படின்னு கேட்டால் கூட அது ஒரு பெரிய விஷயமாக்கி இந்த கிழவி என்ன வேலை வாங்குது அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொந்தங்களாலேயும் பிரச்சனைகள் வரும், அம்மாவுக்கு மகளாலேயே பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இந்த இடத்துல என் பொண்ணு வந்தால் நான் நல்லா பார்த்துப்பா அப்படின்வாங்க, அந்த பொண்ணையை வந்து சங்கடப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நடக்கவே செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிஷம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அஷ்டமஸ்தானாதிபதியே செவ்வாய்க்கு குரு வர்றதால எல்லாருக்குமே கொஞ்சம் கோபம் அப்படின்ற விஷயம் வரதா செய்யும். அந்த கோபத்தில் டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டு ஏதாவது வீட்டுக்குள்ளேயே பேசிடுவாங்க, வெளியே போனால் அவமானங்கள் வரும். அந்த மாதிரி தான் நடக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் வீடு யோகம் வாகன யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல்லாம் இல்லை. ஏன்னா எட்டில் அதிர்ஷ்டமும் இருக்குது. ஆனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பத்து பர்சன்ட்டாக இருந்தால் துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். அதனால் உங்கள் பணம் பண விரயமாகலாம், அல்லது அந்த வாங்குகிற வீடோ வாகனமோ அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கலாம். வாங்குறப்ப அது தெரியாமல் இருக்கும், வாங்கினதுக்கப்புறம் அது பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடைஞ்சல்களை கொடுக்கும். அதனால் கவனமாக இருங்க. இந்த குரு புனர்பூசத்துலேருந்து வெளியேறி போகிற வரைக்கும் இந்த வாகனமோ வீடோ வாங்காமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வெளிநாட்டு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாலும் வெளிநாட்டு யோகம் கொடுப்பார். அதே தான் பத்து பர்சன்ட் நமக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கும், தொண்ணூறு பர்சன்ட் துரதிர்ஷ்டமாக இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் எதுவுமே சேராமல் போயிடும். அந்த கிளைமேட் சேராது, அந்த உணவு சேராது, அங்கே சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களை சேர்த்திக்க மாட்டாங்க, இல்லை அந்த இடமே உங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும், அல்லது வேலை ரொம்ப டஃப்பாக இருக்கும், அல்லது படிப்பு படிக்கவே முடியாத அளவுக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே இடைஞ்சலாக இருந்து எப்படா அந்த இடத்த விட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் போகிறேன், நான் திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையோ அல்லது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையோ தான் உருவாயிரும். அதனால கட்டாயம் போய் தான் ஆகணும். ஏன்னா ஒரு காலேஜ் ஓப்பனிங் இந்த டைமில் இருந்துருச்சுனாலோ, அல்லது ஒரு வேலைக்கு இந்த நேரத்தில் அந்த வேலையில் ஜாயின் பண்ணி தான் ஆகணுங்கிற நிலைமை இருந்துட்டாலோ, அல்லது கணவரோட போய் அங்கே கணவர் அங்கே இருக்காரு, பொண்ணை திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா கணவரோட போய் தானே ஆகணும். அந்த மாதிரி இரு ஒரு நேரம் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நல்லா ஒரு தடவை பார்த்துருங்க. ஏதாவது ரொம்ப சிரமமாக இருக்கும், கண்டிப்பாக நம்மளால் அங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்க முடியுமான்னு பாருங்கள். அப்படி பண்ணிக்கிறது தான் நல்லது. உங்கள் சுய ஜாதகம் உங்களுக்கு அதில் ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு புனர்பூசத்தில் இருக்கிற குரு என்ன மாதிரியான ஆரோக்கியத்தை தரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல செவ்வாய் அஷ்டமாதிபதி அந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய காம்பினேஷனாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு கதவுல கை வச்சு நசுக்கிட்டிங்கன்னா கூட அது ரொம்ப ஒரு நாலு நாள் வலி கொடுத்துரும், ரத்தம் கட்டிக்கும், அது கருப்பாகி அந்த இடம் அசிங்கமாகவே ஆயிடும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு விபத்துக்கள் நடந்துடும். இல்லை பெரிய விபத்துக்களே நடக்கும். உங்களை ஒரு ரெண்டு மாதம் படுக்க வைக்கிற மாதிரி, பெட்லேயே இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் காலை நொண்டிட்டு இருக்க மாதிரி, இல்லை கையில் எந்த வேலையும் செய்ய முடியாத மாதிரி பெரிய எலும்புகளையெல்லாம் உடச்சி விட்ற அளவுக்கு பெரிய விபத்துக்களையே ஏற்படுத்தி அதுக்கு நிறைய செலவும் ஆகுற மாதிரி பண்ணி விட்டுருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது இரத்தக்காரகர், எலும்புகளுக்கும் செவ்வாய் தான் காரகர். அவர் வந்து அதை தோலை கிழிச்சு விடுறது, சதையை கிழிச்சு விடுறது, எலும்புகளை உடச்சி விடுறது, அந்த மாதிரி வேலைகள் தான் செவ்வாய் செய்வார். அதனால உங்களுக்கு விபத்துக்கள் பெருசாக ஏற்படுத்துவார். அப்படி இல்லை அப்படின்னாலும் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கெடுதல் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரத்தம் வெளியேறி போகிறது, அதனால் ரத்த பற்றாக்குறை ஏற்படுறது, அல்லது ரெ ரேர் குரூப்பாக இருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு ரத்தம் தேவைங்கிற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கிடுவார். அல்லது ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிருச்சு, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை கொடுப்பார். அதை விட பெரிய கேன்சர் அப்படிங்கிற பிளட் கேன்சர் அப்படின்ற மாதிரியே ஒரு பிரச்சனைகளை கூட கொடுப்பார். அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த இரத்த சம்மந்தப்பட்ட செவ்வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அஷ்டம ஸ்தானத்தில் குரு வர்றதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இளம் வயசுக்காரர் கூட பரவாயில்ல, முதியவர்களும் கொஞ்சம் அறுபது வயசுக்கு மேற்பட்ட முதியவர்கள் வீட்டில் நடக்கும்போது கூட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அந்த நேரத்தில் ஏதாவது க கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு புனர்பூசத்தில் இருக்கிற குரு அஷ்டமஸ்தானத்தில் வரார். அதனால் இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க சரியாக படிக்கலை அப்படின்னா அவங்கள அடிக்கிறதோ அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. அவங்க பண்ணாமல் இல்லை, அவங்க படிச்சிருவாங்க. ஆனால் இப்போ குரு விட மாட்டேங்கிறார், அதனால் அவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. டென்த்து ப்ளஸ் டூ பசங்களுக்கு தான் இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு காலகட்டமாக இருக்குது. அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படணும். அந்த அவங்க என்ன அவங்க படிக்கிறது அவங்களுக்கு மண்டையிலே ஏறாது. அவங்க உட்காந்து படிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் அந்த படிப்பு மேலே கொஞ்சம் கூட கான்சன்ட்ரேஷன் அப்படின்றதே இருக்காது. ஏன்னா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு நினைக்கும் போது அந்த அது எதிர்மறையாக தான் வேலை பார்க்கும். அதனால பேசாமல் கொஞ்ச நேரம் போய் எங்கேயாவது விளையாடிட்டு வரலாம், கொஞ்ச நேரம் போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வரலாம், இல்லை ஒரு சினிமாக்கே போயிட்டு வரலாம், அப்போ ஒரு அரட்டை அடிச்சிட்டு வரலாம் அப்படி நினச்சா அங்கே போய் ஐயோ படிச்சிடணும், நம்ம இப்படி வந்தது தப்புன்னு சொல்லி அங்கே எதிர்மறையாக வேலை செஞ்சு திரும்பி வந்து உட்காந்து படித்தா கூட படிக்கலாமோ தவிர படிக்கணும் படிக்கணும்னு நினச்சி புக் எடுத்து வச்சா படிக்கவே முடியாது. அதனால அவங்கள அவங்க ஃப்ரீயாக விட்டுருங்க, அவங்க படிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் காலேஜ்லேயும் காலேஜ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களால படிக்கவே முடியாது. என்ன படிப்பு, ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கனாலும் அவங்கனாலையும் வந்து படிக்கவே முடியாது. அதனால அவங்க ஃப்ரீயாக விட்டுருங்க, அவங்களால முடியிறப்போ அவங்களே படிச்சுக்குவாங்க. அப்படியே இல்லைனாலும் ஸ்தா குரு ஸ்தானம் மாறினதுக்கப்புறம் அவங்க படித்து எழுதிக்கிட்டும், அதுதான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகுவுடைய நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் குரு புனர்பூசத்தில் வராரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்க தான் மிருகசீரிசக்காரங்களை விட எஸ் அஷ்டமாதிபதியாக குரு வந்ததை விட இப்போ பாக்யாதிபதியாக வர்ற குரு தான் இவங்களுக்கு இன்னும் சில பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தான். மிருகசீரிஷக்காரர்கள் கூட சூழ்நிலைகளாலையும் வெளி மக்களாலையும் அதுதான் பிரச்சனைகள் வரும். ஆனால் அடுத்தவங்க தான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்க சுயமாகவே இவங்களுக்கு பிரச்சனை பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்.
ஏன் பாக்கியஸ்தானம் அப்படின்றது நல்லது தானே, இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பான ஸ்தானம் தான். ஆனா வர்ற கிரகம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு. திருவாதிரையுடைய அதிபதி ராகு. ராகுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு வர்றதுதான் தவறு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் முதலே ராகு அப்படிங்கிறது போகக்காரகன். இந்த போகம் அப்படிங்கிற கிரகத்துக்கு போகஸ்தானாதிபதியாவே குரு வரும்போது அங்க பயங்கரமான ஒரு தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். போகம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு ஏகாந்த நிலையிலேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஏகாந்தத்தை கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குடி, மாது, சூது, இந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு அந்த ஏகாந்தம் அப்படின்ற விஷயத்த கொடுக்கும். அதனால எப்பவுமே குடி போதையிலேயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல ஒரு பெண் அவகாசத்திலேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மனைவியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ம அல் மனைவி அல்லாத பெண்களோடையும் அவங்க பழகறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதை பற்றி அவங்க கவலையப்பட மாட்டாங்க. இது தப்பு தானே, இது துரோகம் தானே அப்படியெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது தேவைப்படும், அதை அவங்க அனுபவிக்க தான் பார்ப்பாங்க. அதே போல் சூது அப்படின்ற விஷயத்துலையும் ஈடுபடுவாங்க. எப்படியாவது அது போட்ட காசை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதில் நிறைய கடனும் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அவங்களாவே அவங்கள கெடுத்துக்கிட்டு அந்த வேலைகளை செய்வாங்க. இதுக்கு யாராவது இடைஞ்சலா இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே அவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். ஓகேங்களா? மனைவி வந்து என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, என்ன இப்படி இந்த தப்பான இடத்துக்கெல்லாம் போறீங்க, தப்பான இப்படி குடிச்சிட்டு வர்றீங்க அப்படியெல்லாம் கேட்டாங்கன்னா அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, அந்த மாதிரி அவங்கள வேலை நடக்கணுங்கிறதுக்காக மனைவியை அடிக்கிற வரைக்கும் போயிடுவாங்க. நீ இருக்கவே வேண்டாம், நீ போ உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு துரத்தி விட பார்ப்பாங்க. குழந்தைங்கள தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இடைஞ்சலா இருக்காங்க, நீ உன் குழந்தைங்கள தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி மனைவி குழந்தைகளுக்கு அந்த நிலைமை அப்படிங்கிறப்போ அப்பா அம்மா, உடம்பு பிறந்தவங்க, சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் அதான் நிலைமை. யாராவது பேச வந்தால் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்றவாங்க. அந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்துல அவங்களே ஈடுபடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் ஈடுபடுத்த வேண்டாம், ஓகேங்களா? அந்த மாதிரி நடந்துப்பாங்க. இந்த நேரத்துல இவங்களுக்கு வீடு வாகன யோகம் அமையுமானா சூப்பரா அமையும். ஏன்னா பாகியஸ்தானத்துல ராகுவே வர்றது வந்து மிக மிக சிறப்பு. ஆனா இதை வந்து சிலர் செஞ்சுப்பாங்க. சிலர் வந்து இந்த சிற்றின்பத்தால பாதிக்கப்படாம சரி மனைவியோட நல்லா பழகிக்கலாம், சந்தோஷமா இருந்துக்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு நல்லா செஞ்சுப்பாங்க. சிலர் வந்து தப்பா போய் அந்த இந்த விஷயங்களுக்காக வச்சுட்டு இருக்க பணத்தை கூட வீண் பண்ணிட வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல் வெளிநாட்டு யோகம் இருக்கானா நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் இருக்கு. ஏன்னா வெளிநாட்டு கிரகமும் ராகு, வெளிநாட்டு ஸ்தானமும் பாகிஸ்தானம். அதனால அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அங்கே அவங்களுக்கு சூப்பராக இருக்கும், எல்லாம் நல்லபடியாக அங்கே போய் எல்லாம் என்ஜாய் பண்ணி அனுபவிப்பாங்க.
அதே போல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் நான் சொல்கிறது தான். ஆரோக்கியம் வேறு விஷயங்களாலேயோ சூழ்நிலைகளாலேயோ கெடாது, இவங்களே இவங்க ஆரோக்கியத்தை கெடுத்துப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று பேரின்பம், அதுவும் பாகிஸ்தானத்திலே தான் இருக்குது. சிற்றின்பமும் பாகிஸ்தானத்திலே தான் இருக்குது. பேரின்பம் அப்படின்றது கடவுள். அப்போது கடவுளையே நினச்சி கடவுளுக்காகவே உயிரை விட்டு கடவுளுக்காகவே விரதங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு டெய்லியும் ஏதோ ஒரு விரதம்னு ஒரு நாளைக்கு ஒரு பொழுதும்பாங்க, ஒரு நாளைக்கு வெறும் பழங்கள் தான் எடுத்துப்பேன்பாங்க, போய் நான் கிரிவலம் போகிறேன்வாங்க, அங்கே பிரதட்சிணம் பண்ணுறேன், அடி பிரதட்சிணம் பண்ணுறேன், இவ்வளோ பட்னி இருக்கேன், வெறும் தண்ணி தான் சாப்பிடுவேன், மிளகு தான் சாப்பிடுவேன், அப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து அந்த பேரின்பத்தில் கடவுளையே நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடம்புக்கு நிறையா பிரச்சனைகளை கொண்டு வந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லாருனாலையும் அப்படி விரதம்லாம் இருந்துட முடியாது. அப்படி நான்லாம் ஒரு நேரம் சாப்பிடலைனாலே எனக்கு பித்தம் தலைக்கேறி தலை சுற்ற ஆரம்பிச்சிரும், மயக்கம் வரும், வாந்தி வரும், அந்த மாதிரியெல்லாம் எனக்கு நடக்கும். அதனால நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டுட்டு தான் நான் சாமி கும்பிடுவேன். ஏன்னா சாமி கும்பிட்றதுக்கு நிற்கிறதுக்கே நான் நல்லா நிற்கணும். கண்ணை மூடி இப்படி நின்னாலே எனக்கு தலை சுற்றி மயக்கம் வரும். ஏன்னா உடம்புல நிறைய பித்தம் இருக்குது. அந்த மாதிரி பித்த நாடி அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சேன் அவன் பிடிவாதமாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அதே போல் சிற்றின்ப ஈடுபாட்டின் காரணமாக நான் முதல்ல சொன்ன விஷயங்கள் தான், குடி, மது, மாது, சூது, இந்த விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபட்டு பணத்தை எல்லாம் நிறைய இழந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், நிறைய பணம் போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஆகிடும். மதுனால அந்த பழக்கத்தை விடவே முடியாமல் அவங்க அதனால உடம்பு கெட்டு அதனால உடம்பு கெட்டு போய் அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. மாது அப்படின்னு வரும்போது பால்வினை நோய்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க நிறைய சிரமப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப புனர்பூசத்துலேருந்து குரு வெளியேறி போகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பையும் காப்பாற்றிக்கலாம், பணத்தையும் காப்பாற்றிக்கலாம், மரியாதையும் காப்பாற்றிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்கிறனால இவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுற மாதிரி அவமானங்கள் உங்களுக்கு ஏற்படாது. ஆனாலும் சொந்தத்துக்குள்ளேயாவது தெரிஞ்சு போயிடும் இல்லையா? நாளைக்கு அதை அம்மா அப்பா, கூட பிறந்த தம்பி, அண்ணன் தம்பி, மனைவி, சொந்தங்கள் யாராவது அதை சுட்டி காட்டி பேசும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும் இல்லைங்களா? அதனாலையாவது எந்த வித தவறுகளையும் சிக்கிக்காம இருந்தீங்க அப்படின்னா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தயவு செஞ்சு உங்கள் ஆரோக்கியத்திலும் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் நாளைக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுறாதீங்க. அதுதான் உங்களுக்கு மிக மிக சிறப்பு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்திலிருந்து குரு போகிற வரைக்கும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு பாகிஸ்தானத்தில் வர்றாருன்னு சொன்னேன். பாகியஸ்தானம் அப்படின்றத அவர் படிப்புக்கு கொடுக்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கொஞ்சம் கூட ஒரு ஒரு அதாவது இந்த வேலையை நம்ம செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு வரவே வராது. குழந்தைங்க தெரியாது உங்களுக்கு பெருசாக, அது வந்து விளையாடின மாதிரி அவங்க படிச்சுட்டு போயிடுவாங்க. அது ப படிப்பையே அவங்க ஒரு வேலையாக ஒரு இஷ்டத்துக்கு செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த வளர்ந்த குழந்தைகள், அந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைங்கனால கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கவே முடியாது. நீங்கள் தலைகீழாக நின்னாலும் அவங்களால படிக்க முடியாது, அவங்க கஷ்டம்தான் படுவாங்க. அதனால் விட்டுருங்க, இந்த நேரத்தில் இது வர்றது அவங்க தலையெழுத்து அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. இது அவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா அவங்க எச்ச படிக்க மாட்டாங்க. அதனால் உன் உன் ஜாதக இது அப்படியெல்லாம் இருக்குது அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. உன் நேரம் இப்படி இருக்குது அப்படின்னாலாம் சொல்லிடாதீங்க. அதே போல் தான் மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கும், ஒரு பே எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறவங்களுக்கு, ஒரு நீட் எழுதுகிறாங்க அப்படின்னாலும் அவங்களாலையும் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதையும் அவங்கக்கிட்டேயும் சொல்லாதீங்க. அவங்க எப்படி படிக்கிறாங்களோ படிக்கட்டும். ஆனால் அவங்களே சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு ஒன்றுமே மண்டையிலே ஏற மாட்டேங்குது, இதெல்லாம் புரிகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஒன்றுமே புரியல, ஒரு மனப்பாடம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாத மாதிரி பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரீயாக விட்டுருங்க, அவங்களே அந்த குரு ஸ்தானம் வரும்போது அவங்க படிச்சிருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.